நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு சில செய்திகளை பற்றி பார்த்து அதை அலசி ஆராய்வோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் முளைத்து மூன்று இலை கூட விடவில்லை, அதற்குள் இரட்டை இலை பற்றி அண்ணாமலை பேசுகிறார். இது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் கட்சி, முப்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி எப்படின்னு சொல்லி ஜெயக்குமார், முன்னாள் முதலமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்காரு. கொஞ்சம் இவர் கொஞ்சம் வாய் புண்ணாளாக இருப்பார் போல தெரியுது. அண்ணாமலை முளைத்த அண்ணாமலை வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வந்து அரசியலுக்கு வந்து பண்ணுற அறிவாளி. இந்த இந்த மாதிரி ஊழல் பேர் வழிகள் உட்காந்துக்கிட்டு அதிமுகங்கிற கட்சி அதிக காலம் ஆட்சி செஞ்சது காரணம் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதா, இவங்க யாருமே கிடையாது. மற்ற அந்த கட்சியில் உள்ள யாருமே அது காரணம் கிடையாது. இவரெல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது அண்ணாமலையை பற்றி குறைச்சி பேசுறதுக்கு. இது வந்து மமதை. இந்த வார்த்தைகள் விடும் ஸ்டைல்லாம் பார்த்தா அளவுக்கு அதிகமான மமதைன்னு அர்த்தம். தனியாக நின்று ஒரு சீட்டு ஜெயிச்சு பாருங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் பிஜேபி உங்கள் கட்சி மாதிரி பலமாக இல்லைங்கிறது உண்மை. ஆனால் நாட்டில் உள்ள மிகப்பெரிய கட்சி பிஜேபி. மூன்றாவது முறை மெஜாரிட்டி குறைந்திருந்தாலும் மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கும் அளவிற்கு கூட்டணியில் சீட்டு பெற்ற கட்சி அது. இவர் பேசுவது நிதானத்துடன் பேசுவது ஜெயக்குமாருக்கு நல்லது. இன்னொரு செய்தி, பிரதமர் மோடி வந்து போலந்து அண்ட் உக்ரைன் இந்த ரெண்டு நாட்டுக்கும், போலந்து நாட்டுக்கும் உக்ரைன் நாட்டுக்கும் ஒரு ரெண்டு நாள் பயணமாக கிளம்புறாரு. உக்ரைன் உங்களுக்கு தெரியும், ரஷ்யா வந்து உக்ரைன் மீது படையெடுத்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. மேற்கத்திய நாடுகள் சப்போர்ட் உக்ரைன் இருக்கிறதுனால அவங்க பாதிப்பு அதிகமாக ஆனாலும் ரஷ்யாவை எதிர்த்து தாக்கு பிடிச்சி இருக்கிறாங்க. ரெண்டு வருஷமாக ரஷ்யாவால் பெருசாக எதுவும் பண்ண முடியலை. சில இடங்களை பிடிச்சிருக்காங்க. பதில் இவங்க ஒரு சில பகுதியில் போய் ஒரு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் சாரி ஒரு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் தூரத்து அளவுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நீளம், இருபது கிலோமீட்டர் உள்ளன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் சதுர கிலோமீட்டர் அந்த மாதிரி பகுதிகளை உக்ரைன் ரஷ்ய இடத்தை பிடிச்சிருக்குது. இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷா அதிர்ச்சியாக தான் இருக்கும். காரணம் என்ன, அவங்க பெரிய உலகத்தில் பலமான படையில் முக்கியமான நாடு அது. உக்ரைன் வந்து ரஷ்யாவை கம்பேர் பண்ணால் மிகச்சிறிய நாடு. உண்மை. உக்ரைன் எதிர்த்து நின்று தாக்கு பிடிக்கிற காரணம் வந்து அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளுடைய இராணுவ உதவி, அதாவது இராணுவ தளவாட உதவிகள் எல்லா மாடர்ன் இது இப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதனால் ரஷ்யாவை எதிர்த்து அவங்களால ஸ்டெடியாக முன்னுக்கு போக முடியுது. இருந்தாலும் ரஷ்யா செய்தது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க அட்டூழியம். அதாவது ஒரு நாடு மேற்கத்திய நாடோடு சேர்றதுக்கு இவங்க முயற்சி பண்ணால் இவங்க எல்லையில் இருக்கிறவங்க அதனால் சண்டை போடுவேன் அப்படிங்கிறது வந்து மிகவும் மடத்தனமான வாதம். அது அதுக்காக அந்த நாடே கபலீகரம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஏற்கனவே கிரைமியாவில் அதுதான் பண்ணுச்சு ரஷ்யா. இந்த புட்டின் வந்து நிறையா அந்த சேட்டை பண்ணுறாரு. இந்த விஷயத்தில் மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிர்ப்பாக தடையெல்லாம் கொண்டு வந்தபோது இந்தியா வந்து ரஷ்யாவில் டிஸ்கவுண்ட்டு, பெட்ரோலியம் எண்ணெய் குரூட் ஆயில் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்க ஆரம்பித்தாங்க. எனக்கு அது சரியான அணுகுமுறையோ இல்லையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோன்றியது. ஆனால் மிக கடுமையான தடையெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகள்லாம் அங்கே எண்ணெய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருக்கு தேவை அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் யதார்த்தத்தை நம் நாட்டு நலனை முன்னில் வைத்து ரஷ்யாவை பெருசாக எதுவும் ஏற்று பேசாமல் அவங்ககிட்ட இருந்து, ஏன்னா ரஷ்யாவுக்கு பணம் தேவை, தடை இருக்கிறதுனால எங்கேயும் விற்க முடியாது. இந்த மாதிரி தைரியமாக எந்த நாடு வாங்குறாங்களோ அதை இந்தியா அதிகமாக இறக்குமதி செய்கிறாரு. அதாவது குரூட் ஆயில் வந்து மிக அதிகமாக இறக்குமதி செய்கிற நாட்டில் சைனாக்கு அப்புறம் இந்தியா தான் அதிகம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதிகமான இறக்குமதி பண்ணுற நாடு. அதனால் அந்த அந்த ஆயில் வாங்கினாங்க. அதை பற்றி மற்ற நா மேற்கத்திய நாடுகள் குறை சொல்லும்போது நம்முடைய வெ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், நீங்கள் ஒரு நாள் வாங்குறத நாங்கள் ஒரு மாதம் வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் இருந்தார். அதுக்கு பதில் வந்து ஐரோப்பிய நாடுகள்லேருந்து பெருசாக இல்லை. அப்படின்னா அவங்க ஒப்புக்கு தான் ஒரு பக்கம் அந்த தடையெல்லாம் செய்கிறாங்க இல்லை, பொருளாதார செய்கிறாங்க ஒழிய அவங்க தேவைக்கு அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இது நடுநிலைமை இந்தியா இருந்தாலும் ரஷ்யாவுக்கு கொஞ்சம் சப்ப வெளிப்படையாது. சண்டை வேண்டாம்னு சொல்லி பிரதம மந்திரி அடிக்கடி சொன்னால் கூட இது வந்து சண்டைக்கான யுகம் இல்லை அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் ரஷ்யாவை கண்டிக்கவில்லை என்று மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு மனக்குறை உண்டு. அது இந்த உக்ரைனுடைய அதிபரும் அதை வெளிப்படையாக பேசியதும் உண்டு. பட் அந்த மனிதரே இந்திய பிரதமரை அழைத்துள்ளார் என்பது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமே. உக்ரைனுக்கு நேரடியாக சப்போர்ட்டோட சண்டை வேண்டாம்னு இந்தியா சொல்கிற நிலைமையில நடுநிலைமையில் இருக்கும்போது சமீபத்தில் ரஷ்யா போய் சண்டையை சண்டையோட பேச்சுவார்த்தையில் இதுக்கு தீர்வு காண்றதும் சரின்னு சொல்லி புத்தின் டைம் பேசிட்டு வந்தார். இப்போது உக்ரைனுக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா இந்த சண்டை வான் எல்லையெல்லாம் பாதுகாப்பு இல்லாதனால குண்டு போட்டு இந்த மாதிரி வர்றதுனால நிறைய ஃப்ளைட்டெல்லாம் நிப்பாட்டாங்க அந்த நாட்டில், எல்லாம் மிலிட்ரி ஃப்ளைட் போகிற மாதிரி. அதனால் அங்கே போய் இறங்குறதுக்கு, அந்த தலைநகரில் இறங்குறதுக்கு ஃப்ளைட்டில் போக முடியாது. அதனால் அவர் கிட்டத்தட்ட போலந்துலேருந்து வர்ஷா, வர்ஷாலேருந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி இந்த உக்ரைனுடைய தலைநகருக்கு போகிறார். இந்த பயணம் வெற்றி அடைவும் அடைய வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். அங்கே ஒரு ஏழு மணி நேரம் தான் இருந்து அந்த நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியோட பேசுகிறாருங்க மாதிரி சொன்னாங்க. அவருடைய அழைப்பில் போகிறதாக பிரதம மந்திரி சொல்லியுள்ளார். சரி, இந்த ரஷ்யா உக்ரைன் சண்டை வந்து உலக போராக மாறிவிடுமோ என்ற பயமெல்லாம் இருந்தது. இப்போதைக்கு அந்த வாய்ப்பும் அதிகமாக தெரியவில்லை. இப்போ அந்த மாதிரி பார்த்தா இஸ்ரேலும் காசா முனையில் உள்ள சண்டையும் வந்து அப்படி மாறுறது. ஏன்னா ஈரான் இப்போ தலையிடுவோங்கிறாங்க. அதனால் அது அந்த மாதிரி ஈரான் தலையிட்டதுன்னா அது படிப்படியாக உலக போகிற மாதிரி வாய்ப்பு ஏற்படலாம். மற்ற செய்திகளை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.